சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், சிரியாவை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருப்பதற்கு அச்சாரம் போட்டது ஹமாஸ் அமைப்பு அப்படின்னு சொல்லப்படுகிறது. சிரியாவில் அசாத்தினுடைய ஆட்சியை கிளர்ச்சியாளர்கள் கவிழ்த்தது என்பது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய கூட்டுச்சதி அப்படின்னு சொல்லி அயதுல்லா அலி ஹமேனி கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறார். சிரியாவினுடைய மிக உயரமான ஹெர்மன் மலையை இஸ்ரேல் கைப்பற்றியிருப்பதற்கான நோக்கங்கள் என்ன என்பது பற்றியும், இறுதியாக இஸ்ரேலில் ஈரானினுடைய உளவு அமைப்பைச் சேர்ந்த 30 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். சிரியாவினுடைய இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை இஸ்லாமிய தேச பயங்கரவாதிகளினுடைய கட்டுப்பாட்டிலிருந்து மீட்பதற்கு அல் அசாத் தலைமையிலான அரசு படைகளுக்கு பல ஆண்டுகள் எடுத்தன. ஆனால் கடந்த மாத இறுதியில் தம்முடைய தாக்குதல் நடவடிக்கையை தொடங்கிய கிளர்ச்சி படைகள் ஒரு வாரத்திற்குள் அந்த நகரை சுலபமாக கைப்பற்றினார்கள். தொடர்ந்து முன்னேறி தலைநகர் டமாஸ்கஸ் வரை வந்த அவர்கள் அல் அசாத்தினுடைய ஆட்சிக்கு முடிவும் கட்டினார்கள். 2011ஆம் ஆண்டிலிருந்தே அமெரிக்கா, துருக்கி போன்ற பெரிய நாடுகளினுடைய முழு ஆதரவுடன் அவர்கள் ஆயுத போராட்டம் நடத்தியும் முடியாத அந்த காரியம் வெறும் 10 நாட்களுக்குள் முடிந்திருக்கிறது. இதற்கு காரணம் அவர்களுக்கு திடீரென கிடைத்த அசுர பலமோ அதிர்ஷ்டமோ காரணம் கிடையாது. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளினுடைய தாக்கம் ஒன்றுடன் ஒன்று தொடர்பில்லாத பல்வேறு விவகாரங்களில் ஆற்றிய தொடர்வினையினுடைய விளைவுதான் அல் அசாத் தற்போது அவருடைய பதவியை பறிகொடுத்திருப்பது. சொல்லப்போனால் அல் அசாத்தினுடைய ஆட்சி பறிக்கப்பட்டதற்கு அச்சாரம் போட்டது காசாவை ஆண்டு வந்த ஹமாஸ் அமைப்பினர் என்று கூட சொல்லலாம். பாலஸ்தீன பிரச்சினையை பெரிதாக்கி இஸ்ரேலுக்குள் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தியிருக்காவிட்டால் தற்போது சிரியாவில் அல் அசாத் அரசு கவிழ்க்கப்பட்டிருக்காது என்கிறார்கள் நிபுணர்கள். ஹமாஸ் அமைப்பினர் ஆரம்பித்து வைத்த போரினுடைய எதிரொலியாக இஸ்ரேலுக்கும் அண்டை நாடான லெபனானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா படையினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. தங்களைப் போலவே ஈரான் ஆதரவுடன் செயல்பட்டு வருகின்ற ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று ஹிஸ்புல்லா தலைவர்கள் முடிவெடுத்த போது அதனால் ஏதாவது ஒரு நன்மையானது கிடைக்கும் என்றுதான் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் அந்த முடிவால் அண்டை நாடான சிரியாவில் ஆட்சியே மாறப்போகிறது என்பதை அவர்கள் ஊகித்திருக்க மாட்டார்கள். தொடர்ந்து நடைபெற்ற இஸ்ரேலுடனான போரில் அமைப்பினுடைய நீண்டகால தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உட்பட பல்வேறு முக்கிய தளபதிகள் கொல்லப்பட சோர்ந்து போன ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேலுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை, அந்த ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கு சாதகமாக உருவாக்கப்பட்டிருந்தாலுமே வேறு வழியில்லாமல் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் Syria வில் நீண்ட காலமாக முடக்கப்பட்டிருந்த கிளர்ச்சி படையினர் எதிர்பார்த்திருந்த ஒரு தருணம். 2011ஆம் ஆண்டு தொடங்கிய உள்நாட்டுப் போரில் அல் அசாத்துக்கு ஆதரவாக ரஷ்யாவும் ஹிஸ்புல்லாவும் களமிறங்கிய 2015ஆம் ஆண்டிற்கு பிறகுதான் போரினுடைய போக்கு என்பது மாறத் தொடங்கியது. தற்போது காசா போரில் தலையிட்டதால் சோர்வடைந்திருக்கின்ற ஹிஸ்புல்லா படையால் முன்னரை போல அல் அசாத்துக்கு உதவ முடியாது. உக்ரைன் போரில் கவனம் செலுத்த வேண்டியிருப்பதால் அல் அசாத்தை காப்பாற்றுகின்ற சூழல் ரஷ்யாவிற்கும் கிடையாது. இதை சரியாக கணித்த அந்த கிளர்ச்சி படையினர் நேரம் பார்த்து அதிரடி தாக்குதல் நடத்தி மின்னல் வேகத்தில் முன்னேறியிருக்கிறார்கள். ஏற்கனவே பலவீனமாக இருந்த அரசு படைகள் இத்தகைய தாக்குதலுக்கான தயார் நிலையில் இல்லாததால் அவை வெகுவாக தங்களினுடைய எல்லைகளை இழந்தன. இறுதியில் அல் அசாத் குடும்பத்தினுடைய 54 ஆண்டு கால ஆட்சி என்பது முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த வகையில் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலில் நடத்திய தாக்குதல் என்பது தொடர்வினையாற்றி இரு நாடுகளுக்கும் தொடர்பில்லாத Syria வில் ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் Syria வினுடைய அல் அசாத்தின் ஆட்சியை கிளர்ச்சியாளர்கள் கவிழ்த்தது அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட்டாக நடத்திய சதிச்செயல் அப்படின்னு சொல்லி ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி குற்றம் சாட்டியிருக்கிறார். இதுகுறித்து தலைநகர் தெஹ்ரானில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசியிருக்கின்ற அவர், Syria வில் Bashar al-Assad தலைமையிலான ஆட்சி கவிழ்க்கப்பட்டது என்பது அமெரிக்கா மற்றும் யூத ஆக்கிரமிப்புவாதிகளினுடைய கூட்டு சதி என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாத உண்மை. அதற்கான முழு ஆதாரங்களும் எங்களிடம் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் அவர் கடுமையாக சாடியிருக்கிறார். இது தவிர Syria வினுடைய மற்றுமொரு அண்டை நாடும் அல் அசாத் அரசை கவிழ்ப்பதில் பங்கு வகித்திருக்கிறது. அத்தகைய நடவடிக்கைகளை அந்த நாடு தொடர்ந்துமே மேற்கொண்டு வருகிறது. கிளர்ச்சியாளர்களால் ஆபத்து என்று ஈரான் உளவு அமைப்புகள் அல் அசாத் அரசிடம் கடந்த 3 மாதங்களாகவே எச்சரித்து வந்தது. ஆனால் எதிரிகளை அவர் அலட்சியப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லியும் அலி ஹமேனி கூறியிருக்கிறார். மேலுமே அல் அசாத் அரசு கவிழ்ந்ததால் ஈரான் பலவீனமடைந்ததாக கூறுவது முற்றிலும் தவறான கருத்து. உண்மையில் எங்கள் பலம் இன்னமும் அதிகரிக்கத்தான் செய்யும். எவ்வளவு அதிகம் அழுத்தம் தரப்படுகிறதோ அவ்வளவு அதிகம் எதிர்ப்பு சக்தி எழும். எந்த அளவுக்கு அதிக குற்றம் செய்யப்படுகிறதோ அந்த அளவுக்கு அதிக தீவிரத்துடன் நாங்கள் எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொல்லியும் ஹமேனி குறிப்பிட்டிருக்கிறார். ஆட்சி கவிழ்ப்பில் பங்கேற்ற மற்றொரு அண்டை நாடு அப்படின்னு சொல்லி அவர் பெயர் குறிப்பிடாமல் சொன்னது துருக்கி அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. அந்த நாட்டினுடைய ஆதரவு பெற்ற படையினர் இந்த நடவடிக்கையில் முக்கிய பங்கு வகித்திருக்கிறார்கள். மேலும் Syria வில் அமெரிக்க ஆதரவு பெற்ற குர்து படையினரினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளை துருக்கி ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி வருவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறு இறுதியில் தலைநகர் டமாஸ்கஸை கிளர்ச்சியாளர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கைப்பற்றினர். அதிபர் அசாத் தன்னுடைய குடும்பத்தினருடன் ரஷ்யா தப்பிச் சென்ற நிலையில் அல் அசாத் அரசு வீழ்ந்ததற்கு பிறகு முதல் முறையாக பொதுவெளியில் பேசியிருக்கின்ற அயதுல்லா அலி ஹமேனி இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார். முன்னதாக அல் அசாத் அரசு வீழ்த்தப்பட்டதை தொடர்ந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் ஹிஸ்புல்லா படையினருக்கு எதிரான போரில் இஸ்ரேலுக்கு உதவியது Syria வில் ஈரான் ஆதரவு படையினர் மீது தாக்குதல் நடத்தியது போன்ற நடவடிக்கைகள் மூலம் அல் அசாத் ஆட்சி கவிழ்ப்பில் தங்கள் நாடு பங்கு வகித்ததாக தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்க ஒன்று. இதற்கிடையில் சிரியாவினுடைய மிக உயரமான சிகரமான ஹெர்மன் மலையை இஸ்ரேலிய கமாண்டோக்கள் கைப்பற்றியிருக்கிறார்கள். அத்துடன் தலைநகர் டமாஸ்கஸுக்கு அருகே இருக்கின்ற பகுதிகள் வரை இஸ்ரேல் ராணுவத்தினுடைய பீரங்கிகள் வந்திருப்பதாகவும் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய படைகள் சிரியாவினுடைய 10 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்கி இருக்கின்றன. இந்த இடையக மண்டலம் தற்காலிக அடிப்படையிலானது அப்படின்னு சொல்லியும் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் கூறியிருக்கிறது. இது இஸ்ரேல் மற்றும் ஈரானினுடைய மூலோபாய நடவடிக்கை என்றும் அதன் விளைவுகளை ஹிஸ்புல்லாவும் சந்திக்க நேரிடும் என்பது நிபுணர்களினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. இஸ்ரேலினுடைய போர் விமானப்படை பைலட் நப்தலி ஹசோனி இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கையினுடைய நோக்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஹெர்மன் மலை டமாஸ்கஸில் இருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இப்போது சிரிய தலைநகரம் இஸ்ரேலிய டேங்கிகள் மற்றும் பீரங்கிகளினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர் விளக்கியிருக்கிறார். ஹயாத் தக்ரீர் அல்சாம் கிளர்ச்சியாளர்கள் கூட இஸ்ரேலுக்கு சவால் விட துணிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் ஹசோனி கூறியிருக்கிறார். ஹெர்மன் மலையானது வடக்கு இஸ்ரேலுக்கு எப்போதுமே ஆபத்தான சூழ்நிலையை ஏற்படுத்தி இருப்பதாகவும், ஆனால் தற்போது இஸ்ரேல் அந்த மலையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருப்பதால் அது இஸ்ரேலுக்கு சாதகமாக மாறியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த மலையை கையகப்படுத்துவதற்கு முன்னர் இஸ்ரேலிய டிரேடர்கள் மலையின் காரணமாக எதிரிகளினுடைய செயல்பாட்டை கண்காணிக்க முடியாமல் இருந்தது அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட பகுதிகளை மட்டுமே கண்காணிக்க முடிந்தது என்றும் ஹசோனி கூறியிருக்கிறார். ஈரான் இஸ்ரேலினுடைய இந்த பலவீனத்தை சாதகமாக பயன்படுத்தி குறைந்த பறக்கும் ட்ரோன்கள் மூலம் இஸ்ரேலை வெற்றிகரமாக தாக்கி வந்தது. ஆனால் இப்போது இந்த மலைத்தொடரை இஸ்ரேல் கைப்பற்றியிருப்பதன் மூலம் ஆளில்லா விமானங்கள் லெபனானில் இருந்து வந்தாலும் Syria வில் இருந்து வந்தாலும் அவை இருக்கின்ற இடத்தை கண்டறிவதற்கு இஸ்ரேலுக்கு இந்த மலைப்பகுதி உதவும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இந்த ஹெர்மன் மலைப்பகுதியிலிருந்து உளவு பார்ப்பதன் மூலம் இஸ்ரேலிய ராணுவமானது எக்கச்சக்கமான உளவுத்துறை தகவல்களை சேகரிக்க முடியும் அப்படின்னு சொல்லியும் அவர் கூறுகிறார். இதேவேளை சிரிய ராணுவத்தினுடைய உயர் தொழில்நுட்ப ஆயுதங்கள் கிளர்ச்சியாளர்களிடம் கிடைத்துவிடக்கூடாது அப்படி என்பதற்காக இஸ்ரேல் Syria வின் ராணுவ தளங்கள் மீதும் வான் தாக்குதலை நடத்தி வருகிறது. இறுதியாக ஈரானுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டின் பேரில் 30க்கும் மேற்பட்ட யூத குடிமக்களை இஸ்ரேல் கைது செய்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சந்தேக நபர்கள் இஸ்ரேலில் இயங்குகின்ற 9 ஸ்லீப்பர் செல்களின் ஒரு பகுதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. இது நாட்டினுடைய மிகப்பெரிய ஈரானிய ஊடுருவல்களில் ஒன்றாகும். இஸ்ரேலிய அணு விஞ்ஞானிகள் மற்றும் முன்னாள் ராணுவ அதிகாரிகள் உட்பட பல உயர்மட்ட இலக்குகளை படுகொலை செய்யும் நோக்கத்துடன் உளவு தகவல்கள் சேகரிக்கப்பட்டு வந்ததோடு இஸ்ரேலிய ராணுவ தளங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பற்றிய தகவல்களும் சேகரிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த சம்பவம் இஸ்ரேலிய உளவுத்துறை பற்றிய கேள்விகளை எழுப்பியிருப்பதோடு நாட்டினுடைய புலனாய்வு அமைப்புகளான மொசாட் மற்றும் சின்பெட் ஆகியவற்றினுடைய பெரும் பின்னடைவை எடுத்து காட்டுகின்றன என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இவ்வாறு ஈரானுக்கு எதிராக உளவு பார்த்ததாக சொல்லி செய்யப்பட்ட கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து ஈரானினுடைய ஐநா தூதுவர் ஈரானிய உளவுத்துறைக்கு இஸ்ரேலியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் முயற்சிகளை உறுதிப்படுத்தவோ மறுக்கவோ இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.